அனைவருக்கும் வணக்கம். ஒரு வித்தியார்த்தி அன்பர் இந்த பாம்பேயில் நித்யானந்த பாபா அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய சிஷ்யர். அவரை பற்றியும் அவரோட வாழ்க்கையை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள். அவர் மிகப்பெரிய மகான். அந்த மகான் வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து வேலை செய்கிறார். மாடுகளை பராமரித்து கொண்டு அவங்க வீட்டில் இருக்கும் வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார். அப்போது சிவானந்த பரமஹம்சர் அந்த வீட்டிற்கு தீட்சை கொடுப்பதற்காக செல்கிறார். நான் சுருக்கமாக சொல்கிறேன், அந்த கதை விரிவாக இருக்கும், நான் சுருக்கமாக சொல்கிறேன். அப்படி போக்குள்ள இந்த நித்யானந்தர் அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தீட்சை கொடுக்குறாரு. அப்பொழுது உங்கள் வீட்டில் ஒருவர் குறைவாக இருக்கிறார், அவரையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து வாங்கிட்டாங்க சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நித்யானந்தர் உங்கள் வீட்டு வேலைக்காரன் ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு அவருக்கு வித்தையை கொடுக்குறாரு. நீங்கள் சாமியோட தன்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த குடும்பத்தில் அவரையும் உறுப்பினராக அவர் ஏற்றுக்கொள்கிறார். இதுதான் உண்மையும் கூட. உங்கள் வீட்டில் உழைப்பவர்கள் என்பவர்கள் உங்கள் குடும்பத்தில் வெளியில் இருந்தாலும் அவர் உங்கள் குடும்பத்தில் அங்கம் போல. நல்ல வேலைக்காரர்களை சொல்கிறேன், நீண்ட நாளாக வேலை செய்கிறவர். ஏன் அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்காக அதிகமாக உழைத்தவர்கள் அவர்கள்தான். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க உழைப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு உங்களை சார்ந்து உங்களோட நன்மைக்காக பாடுபடக்கூடியவர். சிலவர்கள் சரியில்லாமல் இருப்பார், அவர்களை பற்றி நம்ம விட்டு விடலாம். ஒரு சிலர்கள் நம்ம நல்ல நன்றியோடு இருப்பார்கள். அப்படி இருக்கும்பொழுது அந்த நபரை கூப்பிட்டு தீட்சை கொடுக்கிறார். தீட்சை கொடுத்தவுடன் உடனே போய் ஒரு இடத்துல உட்காந்து ஜபிக்கிறார், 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 ஜபித்து கொண்டே இருக்கிறார். பயிற்சியை மிகவும் தீவிரமாக்குகிறார். பயிற்சியை மிகவும் தீவிரமாக்குகிறார். தீவிரமாக்கி பயிற்சி செய்து கொண்டே இருக்கிறார். அப்பொழுது அவருக்கு ஒரு நிலை கிடைத்து விடுகிறது. ஆனால் அவர் பயிற்சியின் போது ஒரே ஒரு ஒற்றை கோமணம் மட்டுமே கட்டிக்கொண்டு பயிற்சி செய்கிறார். அந்த ஒற்றை கோமணம் இருக்கு இல்லையா, அந்த ஒற்றை கோமணத்தோடையே இறுதி காலகட்டம் வரைக்கும் அவர் நடத்துகிறார். நடுவில் அவர் எந்தவித ஆடையும் அணியவில்லை என்பதுதான் உண்மை. அப்படி இது வந்து தமிழ்நாட்டில் நடக்குது. அப்படி அவர் வந்து ஞானம் பெற்று விடுகிறார். ஞானம் பெற்றவுடன் சுவாமி சிவானந்த பரமஹம்சரை பார்க்கிறார். அவர் அவர் கூட கொஞ்சம் கொஞ்ச நாள் இருக்கிறார்.
சிவானந்த பரமஹம்சர் என்பவர், நீ உனக்கு தர வேண்டியதை நான் தந்து விட்டேன், நீ அடைய வேண்டியதை அடைந்து விட்டால் இதற்கு மேல் நீங்கள் இருக்கக்கூடாது, நீ போய் வெளியில் இதை இந்த இந்த விஷயத்தை வந்து பரப்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறார். இந்த ஆன்மீகத்தை பரப்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாரு. அவர் பாம்பேக்கு போயிடுறாரு. பாம்பே பாம்பேவுக்கு போன உடனே பாம்பேவில் அவர் வந்து ஒரு இடத்துல இருக்கார். அந்த கணேஷ்புரியில் அவரோட சமாதி இருக்குது. இப்போ பாம்பேயில் ஒரு இடத்துல இருக்கார். அப்போ ஒரு இடத்துல உட்காந்துருக்கக்குள்ள அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கறதும் அவர் கூட சில பேர் பழகுவதும் ஒரு பழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஏழ்மையானவர்கள் சில சேட்டுகள், சில மனிதர்கள், அவர்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்றால், இந்த லாட்டரி சீட்டுங்கிறது அப்போ இருக்கும். அப்போ அவர் வந்து ஒரு ஒரு லாட்ரி சீட்டை வாங்கிட்டு வர சொல்லி, இந்த நம்பரை கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லி, நீ எடுத்துகிட்டு போ, உனக்கு இந்த லாட்ரி சீட்டு விழும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அதே போல் அந்த லாட்ரி சீட்டு விழுந்து நிறைய பேர் அங்கே வந்து கோடீஸ்வரர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில பேருக்கு மட்டும் இதை வந்து செய்து கொண்டே இருக்கிறார். அப்பொழுது அவர்களுக்கு இந்த விஷயம் பரவி என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து புகழை அதிகமாக சேர்க்கிறது, பிரச்சனைகளும் உண்டாகிறது. எல்லாருமே அவரை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அதை எழுதி கொடுங்க, எனக்கு அதை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவர் வந்து எல்லாரையும் துரத்தியிருக்காரு. சில பேர் மட்டும் வறுமையில் இருந்தவர்களுக்கு மட்டும் அதை செய்து கொண்டிருக்கிறார். அப்புறம் இந்த குதிரை பந்தயத்துக்கெல்லாம் எந்த குதிரை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிலாம் அவர் வந்து தன்னோட சித்தை வைத்து சொல்லியிருக்கிறாரு. சொன்ன உடனே அவர்கள் எல்லாம் பெரிய கோடீஸ்வரனாகி இருக்கிறார்கள். அதற்கு பின் அவர்களுக்கு வந்து ஒரு ஆசிரமம் மாதிரி அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படி எல்லாருக்கும் இந்த அந்த லாட்ரி சீட்டோட அந்த எண்களை சொல்லும் பொழுது ஒரு பெரிய ரவுடி அவன் வந்து சுவாமியிடம் ஒத்துழைக்குமாறு கேட்டிருக்கான். சாமி வந்து ஒத்துழைக்கலை. அப்போ அவர் யார், பெரிய மகான்கள் அப்படி இப்படின்னு வெளியில் பேசக்குள்ள அந்த ரவுடி என்ன பண்ணிட்டான், ஒரு விஷ பாட்டிலை எடுத்துகிட்டு வந்து அந்த விஷத்தை வந்து நீ வந்து குடி, நீ பெரிய சித்து விளையாட்டுக்காரன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து அந்த விஷத்தை வந்து குடிக்க சொல்கிறான். அவர் வந்து நகர்ந்து போகிறாரு. நகர்ந்து போய் அவனை அவாய்ட் பண்ணிட்டு போகிறாரு. நம்ம வந்து யாரையும் ஒரு உயிரை கொலை பண்ணுவதுங்கிறது நம்மளோட நோக்கம் அல்ல அப்படின்ட்டு அவர் நகர்ந்து போகிறாரு. எவ்வளவோ அவனை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாரு, சமாதானப்படுத்தி அவன் கேட்கவே இல்லை.
அவன் வந்து ஒரே நிலையில் இருக்கான். இவரை வந்து போலின்னு நிரூபிச்சுன்னு அவன் நினைக்கிறான். இவர் இவனுடைய எண்ணத்தை அவர் புரிந்து கொண்டு எவ்வளோ முயற்சி பண்ணுகிறார், விடவே இல்லை. இதை போல ஆள்களுக்கு பாடம் கற்றுக் கொடுப்பது ஒரு சில பேர்கள் செய்திருக்கிறார்கள். அதே வேலையை தான் நித்யானந்தரும் செய்தார். சரி, நான் இந்த விஷயத்தை அருந்துகிறேன். அப்படி அருந்தினேன் என்றால் நான் சாக மாட்டேன், அதற்கு பதிலாக நீ செத்து விடுவாய், அதற்கு சம்மதமா என்று கேட்கிறாய். எனக்கு சம்மதம் என்று அந்த ரவுடியும் சொல்லுகிறான். உடனே சாமி அவர்கள், நித்யானந்த சுவாமி அவர்கள் அந்த விஷயத்தை எடுத்து அருந்திவிட்டு குடுகுடு என்று வேகமாக ஓடிவிட்டார். கண்ணிமைக்கும் பொழுது எங்கே இருக்காருன்னே தெரியல, அப்படி வேகமாக சென்று விட்டார். அவர் சென்ற உடனே இவன் கீழே விழுந்து இறந்து விட்டான். இப்படி ஒரு கடுமையான மனிதர்களுக்கெல்லாம் இவர்கள் தகுந்த பாடம் புகட்டி இருக்கிறார்கள். அன்று மட்டும் அவர் வாழ்ந்த காலத்தில் மட்டும் அப்படி இருக்கிறதா என்றால், இது வந்து நிறைய ஞானிகளுக்கு நடந்திருக்கு. இப்போ வந்து இந்த காலத்திலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆகவே அந்த யோக மார்க்கத்தில் ஈடுபடுபவர்கள் இடையே, இந்த யோகத்தை அனுபவத்தர்களுக்கு இடையே, சரியான யோகிகளுக்கு இடையே நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாகவும் பணிவாகவும் அவர்களை அன்போடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்களில் அவர்களிடம் இருந்து வரும் தாக்கம் என்பது மிகவும் மோசமானதாக இருக்கும். அவர்களே இந்த இயற்கை பிரபஞ்சத்து கூட ஒன்றி வாழ்பவர்கள். இந்த பிரபஞ்ச சக்தியே உங்களுக்கு ஒரு கடுமையான ஒரு விஷயத்தை பிரதிபலிக்கும். நீங்கள் எப்போதுமே ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகில் நாம் ஒரு விஷயம் செய்தால் அதே விஷயம் நமக்கு வரும் என்பதை நாம் அடிக்கடி மறந்து விடுகிறோம். டெய்லி இந்த பாட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். பிறர்க்குனா முற்பகல் செய்யும் தமக்குனா பிற்பகல் தாமே வரும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து டெய்லி ஞாபகம் வச்சுருந்தீங்க அப்படின்னால் நீங்கள் வந்து தவறு செய்வதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. அப்படி இதை இதை போல மனிதர்களிடம், மகான்களிடம், யோகிகளிடம் நீங்கள் வந்து மிகவும் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களிடம் நீங்கள் அன்பு கூர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவர்களிடம் அவர்கள் ஆசி வழங்குவது என்பது மிகவும் அபூர்வமானது. அப்படி ஆசி வழங்க மாட்டார்கள். அப்படி வழங்கினார்கள் என்றால் அதுவும் மிக சிறந்தது. அப்படிதான் அவர்களை அணுகி நீங்கள் வந்து இருக்க வேண்டுமே தவிர அவர்களை பகைத்து கொள்ளாதீர்கள். அப்படி பகைத்து கொள்ளு என்றால் ஏழு பிறப்பும் உங்களுக்கு பாவம் வந்து சேரும் என்பதை நீங்கள் வந்து மறந்து விடாதீர்கள். அப்படி சில விஷயங்கள்லாம் நடக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், அதற்கான தண்டையையும் அதற்கான விளைவுகளையும் அவர்களே அனுபவித்துக் கொள்வார்கள் கொள்வார்கள்.
அதில் என்ன பிரச்சனை என்று கேட்டால், நான் இந்த தவறு செய்தேன், இந்த தவறுக்காக தான் இந்த தண்டனை நடந்தது என்பது நமக்கு தெரியாமலே நடக்கிறது. இதில் தான் இங்கே தான் வந்து பிரச்சனை இருக்குது. எந்த தப்புக்கு எனக்கு எந்த தண்டனை கிடைச்சிது அது நமக்கு தெரியாது. அந்த கர்மாவை சார் எப்பயோ ஒரு விஷயம் பண்ணியிருப்போம், அதுக்கு இப்போ வந்து தண்டனை கிடைக்கும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுருப்போம், அதுக்கு இப்போ தண்டனை கிடைக்கும். போன ஜென்மத்தில் ஒரு விஷயம் பண்ணியிருப்போம், அதுக்கு இப்போ தண்டனை கிடைக்கும். இது எப்போ எதை சார்ந்து கிடைக்குதுன்னே நமக்கு தெரியாது. அதுதான் ஒரு பிரம்ம ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ரகசியமானது. இதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் நாம் யாருக்கும் பாவம் செய்யவே மாட்டோம். மிகவும் அன்பானவர்களாக நடந்து கொள்வோம். இப்படி அந்த நித்யானந்த சுவாமிகள் செய்துவிட்டார். அப்படி செய்யும் பொழுது இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய சித்து விளையாட்டுகள் விளையாண்டு இருக்கார். இதை மாதிரி ப என்ன பண்ணியிருக்காரு, இந்த லாட்டரி சீட்டெல்லாம் இப்படியெல்லாம் கொடுக்கக்குள்ள இது எல்லாருக்கும் பரவ ஆரம்பித்தவொன்னே போலீஸ்காரர்களுக்கும் இது பழக ஆரம்பிச்சிருச்சு, தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தெரிய ஆரம்பித்தோன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஓஹோ இப்படி நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்களா, அங்கேருந்து வந்து போலீஸ்காரர்கள் வந்து இந்த மாதிரி சாமி நீங்கள் ஏதோ வந்து பணப்பெட்டி வச்சுருக்கீங்களா, ஏதோ வந்து சொல்கிறீங்களா, எல்லாமே நடக்குதா, வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் வந்து என்னை பற்றி உயர்வாக சொல்வதற்காக அப்படி சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை சாமி, எல்லாமே அதை மாதிரி தான் சொல்கிறாங்க, நீ வந்து பணப்பெட்டியெல்லாம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, சரி வாங்க நான் பணப்பெட்டி வச்சுருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு போனாராம். ஒரு நாலஞ்சு கான்ஸ்டபிளை கூப்பிட்டுட்டு நேராக ஒரு ஒரு பெரிய கிணறு, அந்த கிணற்றுக்குள் முதலைகள் இருக்கிற கிணறாம் அது. அந்த கிணத்துல தான் நீங்கள் வாங்க, அந்த கிணத்துக்குள்ளே தான் அந்த பணப்பெட்டியெல்லாம் மறைச்சி வச்சுருக்கேன், அந்த பணப்பெட்டியில் தான் எல்லாருக்கும் நான் பணத்தை எடுத்து கொடுக்குறேன், வாங்க உங்களுக்கும் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காரு. கூப்பிட்டு போனோடனே இவங்களும் அதை அவரை சார்ந்து போயிருக்காங்க. நேராக போய் நேராக கிணத்து மேலே ஏறி டக்குன்னு கிணத்து உள்ளார குதிச்சிட்டாரு. கிணத்து உள்ளார குதித்து முதல்ல மேலே ஏறி நிற்கிறாராம் இவர். முதல்ல மேலே ஏறி நிற்கணும்னு கீழேருந்து இந்த போலீஸ்காரங்கெல்லாம் பார்க்குறாங்களாம். முதல்ல அப்படியே வாயை பொழக்குதான். வாயை பொழந்தவொடனே இவங்க வந்து கீழேருந்து சாமி கூப்பிட்றாங்க, வாங்க இது உள்ளார தான் இருக்குது, இந்த பெட்டி உள்ளார தான் இருக்குது, என்னால் தூக்க முடியாது, வாங்க வந்து தூக்கிட்டு போகலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்ட உடனே இவங்க எல்லாமே வேர்த்து விறுவிறுத்து பயந்து போய், சாமி நாங்கள் தெரியாமல் கேட்டுட்டோம், நீங்கள் மேலே ஏறி வாங்க, உங்களை ஏதாவது கடிச்சிட போகுது, மேலே ஏறி வாங்க, நாங்கள் தெரியாமல் கேட்டுட்டோன்னு அவங்க சொன்னாங்களாம். அப்போ அந்த முதல்லலாம் வாயை பிளந்தவொடனே சரி நீங்கள் எப்படியாவது போங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ஓடிட்டாங்க. இப்படி வந்து அந்த நித்யானந்தர் வந்து ரொம்ப சித்துகளை வந்து நிறையா விளையாடக்கூடியவர் அவர். இப்படி அவரை பற்றிய இதை மாதிரி வேடிக்கையான கதைகள் நிறையாக இருக்குது. இப்போ நம்ம எப்போதுமே வித்தை சார்ந்து, இந்த ஞானத்தை சார்ந்து, யோகத்தை சார்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். அப்போ உங்களுக்கு ஒரு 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 பொழுதுபோக்கு, ஒரு ஒரு சுவை, ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷப்படும் மாதிரி இதை மாதிரி சின்ன சின்ன கதைகள் சொன்னாதான் உங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை மாதிரி கதை சொல்லி ஒரு விஷயத்த, பெரிய விஷயத்த நம்ம சொல்லக்குள்ள அவங்களுக்கு சுவைபட இருக்கும். ஆனால் ஞானத்தை பொறுத்தவரைக்கும் அதை மாதிரி சொல்வதற்கு இயலாது. இதை மாதிரி சித்துவிட்டு விளையாட்டுகள், இதை மாதிரி விஷயங்களை சொல்லி தான் நம்ம வந்து உங்களை வந்து ஒரு சந்தோஷப்படுத்த முடியும், உங்களை உற்சாகப்படுத்த முடியும். இதே போல் நித்யானந்தர்களோட கதை இன்னொரு முறை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அப்படி அந்த நித்யானந்தர் இதை மாதிரி செய்யக்குள்ள அவருக்கு வந்து கடுமையான வயிற்று வலி ஏற்படுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உயிரை கொலை செய்வது மிகப்பெரிய பாவம். அது எந்த உயிராக இருந்தாலும் சரி, சின்ன உயிராக இருந்தாலும் சரி, பெரிய உயிராக இருந்தாலும் சரி, அந்த அது ஆயுள் காலம் முடியும் வரையில் அதை வந்து நம்ம வந்து அதற்கு முன் கொலை செய்வது என்பது மிகப்பெரிய தவறாகும். என்று ஏனென்றால் அது அவைகளுக்கெல்லாம் ஆயுள் காலம் குறைவு. சில மிருகங்களை தவிர மற்ற மிருகங்களுக்கு, அனைத்து மிருகங்களுக்கும் ஆயுள் காலம் குறைவு. நீங்கள் அதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆமைக்கு ஆயுள் காலம் அதிகம் நம்மை விட, திமிங்கிலத்துக்கு அதிகம். ஒரு சில உயிரினங்களை தவிர மனிதர்களுக்கு தான் ஆயுள் அதிகம். அதற்கு கீழே இருக்கும் மிருகங்கள் அனைத்துமே ஆயுள் காலம் மிக மிக குறைந்த காலம். அந்த குறைந்த காலத்திலாவது அது அந்த அவைகளை, அந்த ஜீவராசிகளை முழுமையாக வாழ்வதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.